இன்று மதியம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் சிதம்பராபுரம் ராதாபுரம் ஒன்றியம். ஒரு 5 போர்வெல் போல் போட்டிருக்காங்க ஏற்கனவே. இங்கே பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு, அதனால் வடக்கு தெற்க முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 260 மீட்டர் ஆழம். இப்போ இதில் ஆழத்தில் தண்ணி கிடைச்சாலும் கிடைக்கலாம் அந்த நம்பிக்கையில் 260 மீட்டர் ஆழம் முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. 40 மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு 260 மீட்டர் ஆழத்துக்கு. முதல் ஸ்கேனில் மிகவும் சுமாரான ஒரு இடம் அடையாளம் 50 மீட்டர் ஆழத்துக்குள்ளே தான். அது ஈரம் சகதி வரந்தாலே பெரிய விஷயம். எதற்கும் இருக்கட்டும்னு சொல்லி அந்த இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு தெற்கை நோக்கி. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 100 மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக்கு காணப்படுது. பாறைக்கு கீழே ஒரு பிரேக்கு. அது முதல் ஸ்கேனோட இது இந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் பெட்டராக இருக்குது. நல்லா அந்த முதல் ஸ்கேன் அடையாளத்தை எடுத்துடலாம். இந்த ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சதில் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் தான் முக்கியம். இது மூணாவது ஸ்கேனு 260 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இது நாலாவது ஸ்கேனு தெற்கு நோக்கி 260 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் 2 இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சாதாரண நல்ல நார்மல் மழைக்காலத்துலனா இதுக்கு 3 இன்ச்சு தண்ணி வர வேண்டிய பாயிண்ட்டு. அந்த ரெண்டுமே மூணாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம். அதில் ரெண்டு இடம் ரொம்ப நல்ல இடமா இருக்குது. 150 மீட்டருக்குள்ளே பிரேக் காணப்படுது. லாஸ்ட் இயர் மழை இல்லை, அதனால் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாவது அதில் எதிர்பார்க்குறேன். பக்கத்தில் பைப் லைன் எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு நம்புகிறேன்.
இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு தெற்கு நோக்கி அந்த 260 மீட்டர் ஆழத்துக்கு. நாலாவது ஸ்கேனில் ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம் தான். 50 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரம் அந்த மாதிரி அதையும் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்ததில் மூணாவது ஸ்கேன் அடையாளம் பெஸ்ட்டு. செகண்ட் சைஸ் வந்து ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம். இது ஆறாவது ஸ்கேனு. அஞ்சாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கல. இது தெற்கு கடைசியில் இது ஏழாவது ஸ்கேன். ஆறாவது ஸ்கேனில் ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம், 50 மீட்ரு ஆழத்துக்குள்ளே. இந்த ஏழாவது ஸ்கேன்லேயும் எந்த இடமும் அடையாளம் வைக்கல. மீண்டும் வடக்கு பகுதியில் இது எட்டாவது ஸ்கேனு. இது டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே தெற்க இருக்குது. தெற்க இருந்து வடக்க நோக்கி நடுமத்தி இடத்தினுடைய நடுப்பகுதியிலேருந்து மீண்டும் தெற்க இருந்து வடக்கு நோக்கி இது எட்டாவது ஸ்கேனு. இந்த எட்டாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப சுமாரான அடையாளம் தான். இந்த இடத்தின் கடைசியாக ஒன்பதாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இடத்தினுடைய வடக்கு எல்லையில் இருந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இது தெற்கு நோக்கி. இது ஒன்பதாவது ஸ்கேனு, 260 மீட்ரு. இதில் ஒரு போர்வெல் போட்டு சும்மா கிடக்கு வடகிழக்கு மூலையில். அதில் போரில் ஒன்றுமே இல்லைங்க அப்படிங்கிற ரிசல்ட் இதில் வந்துச்சு. ஆனால் அதை விட பெட்டராக ஒரு பாயிண்ட்டு, நல்ல கரும்புழுவாக ஒரு பாயிண்ட்டு இடம் அடையாளம் வந்திருக்கு. அதுக்கு பேரலாக ஒரு வாட்டர் பைப் லைன் போகுது. அது மட்டும் எனக்கு சந்தேகமாக இருக்குது. அது 20 அடி தூரத்துக்குள்ளே இருக்குது. அந்த பைப் லைனு பேரலாக போகுது. பேரலாக போனாலே டேஞ்சரு, அதோட பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரொம்ப சுமாரான அடையாளம், 50 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு நல்ல ஓரளவுக்கு பரவாயில்லாத ஒரு அடையாளம் இருக்குது 100 மீட்டரில். இது மூணாவது ஸ்கேன், இருக்கிறதுலே பெஸ்ட்டு அடையாளம் இதுதான். 3 பாயிண்ட் அடையாளம், அதில் 2 பெஸ்ட்டு. இது நாலாவது ஸ்கேனு ஒரு சுமாரான அடையாளம். அஞ்சாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவும் வைக்கலை. ஆறாவது ஸ்கேன்லேயும் ஒரு சுமாரான ஒரு இடம் அடையாளம். இது தெற்கு ஓரத்தில் உள்ள அவங்க இடத்தினுடைய ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றுமே இல்லை. இது எட்டாவது ஸ்கேன், இதில் மட்டும் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம். ஒன்பதாவது ஸ்கேனில் ரொம்ப சூப்பரான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது பைப்லைன் பாதிப்பாக இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதிகப்படி 350 அடி ஆழம் மட்டும்தான் அதில் போர்வெல் போடணும். நல்ல கரும்புழுவாக இருக்குது, அதனால் அதை விடறதுக்கும் மனசு இல்லை. அதிகப்படி 350 அடியோடு நிப்பாட்டிக்கணும். தண்ணி வந்தால் ஸ்டோரேஜுக்காக கூட அதிகமாக போர் போட்டுக்கிடலாம்.